அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆவணி மாத ராசி பலன். அந்த வகையில இப்போ விருச்சிக ராசிக்காரர் சொல்லப்படும். விருச்சிக ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா பொல்லாதவன் பேர் எடுப்பாங்க, பிடிவாதக்காரன் சொல்லுவாங்க, ஏட்டிக்கு போட்டியா இருக்கான்னு சொல்லுவாங்க, ரொம்ப ரகசியவாதிப்பாங்க, அவன்கிட்ட இருந்து எந்த வார்த்தையுமே பிடுங்க முடியாதுவாங்க. திடீர்னு கோவம் வரும்பா, கோவக்காரன் பண்ணுவாங்க, ரொம்ப பொறாமப்படுவான்ப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. எது எப்படி இருந்தாலுமே உங்களுக்குள்ளும் மனசு நல்ல மனசு உண்டு. நாலு பேர் நம்ம உதவி பண்ண மாட்டாங்களா, நம்மளுக்கு நாலு நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாங்களா, அன்புக்கு ஏங்கும் அன்பு தர மாட்டாங்களா, ஆதரவு காட்ட மாட்டாங்களா அப்படிலாம் நினைப்பீங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை வச்சு பார்க்கும் பொழுது உங்க ராசிக்கு பத்தாம் இடத்திலே கிரகண தோஷம் ஏற்பட்டிருக்கு. சூரியனும் கேதும் சேர்ந்து கிரகண தோஷத்தை கொடுக்குது. அந்த மூடி மறைக்கும் கிரகண தோஷத்திலிருந்து நீங்க எப்படி வெளியே வர்றது? அது பத்தாம் இடம் இல்லையா? தொழில், உத்தியோகம், வியாபாரம், போட்டி, பந்தயம், முயற்சி இதெல்லாம் செய்யக்கூடிய ஸ்தானம் தானே. அப்போ அதெல்லாமே தடைபடும். தொழில மே மேற்கொண்டு வெற்றி இருக்காது, உயர்வு இருக்காது, வியாபாரத்தில் வளர்ச்சி குறைஞ்சிரும், வாடிக்கையாளர் குறைஞ்சிருவாங்க. நல்லா போய் நின்றுருக்கும் அந்த கடை வியாபாரம் நல்லா திடீர்னு நின்றுடும். இது மாதிரிலாம் நடக்கும். உத்தியோகத்துல லோன் கேட்டீங்கன்னா கடை கடை கிடைக்கணும்னு இருக்கும், கிடைக்காம போகும், தள்ளி போகும். ஓவர் டைம் கேட்பீங்க, இல்லைன்னுவாங்க. வேற ஒருத்தர் கொடுப்பாங்க, உங்களுக்கு தர மாட்டாங்க. சலுகைகள் கிடைக்காது. இது மாதிரி நடக்கும். போட்டி பந்தயத்துல பேர் கொடுத்துருப்பீங்க, கடைசி நேரத்தில் உங்க பேர் கேன்சல் பண்ணுவாங்க, வேற ஒருத்தரை போட்டுருவாங்க. இது மாதிரிலாம் நடந்திருக்கு. சினிமாவில் கூட இது மாதிரிலாம் வந்திருக்கு. ஒரு மேட்ச்ல பேரை போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பதிலாக வேற பேரை போட்டுருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதுதான் இப்போ நடக்க போகுது. அப்போ நீங்கள் கவனமா இருக்கணும். அப்போ இந்த கிரகண தோஷத்துல இருந்து நிவர்த்தி ஆகணும்னா வீட்டுக்கு அருகாமைக்குள்ள சிவன் கோயிலுக்கு போய் விளக்கேற்றி வழிபட்டு வரலாம். காளியம்மன் கோயிலை வழிபட்டு வரலாம். செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமியில. சிவன் கோயிலுக்கு திங்கள், சனி, ஞாயிறு இந்த கிழமையில வழிபட்டு வரலாம். இது இல்லாமல் பிரசித்தி பெற்ற ஸ்தலமான திருவாலங்காடு போயிட்டு வரலாம். ரொம்ப விசேஷம். முதல்ல காளி கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சிவன் கோயிலை பார்த்து வழிபட்டு முறைப்படி வழிபாடு செய்து வரலாம். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த கிரகண தோஷம் விலகி உங்களுக்கு இந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல உங்களுக்கு அந்த கத்திரி தோஷம் ஏற்பட்டிருக்கு, சனியரும் ராகுவும் சேர்ந்து. அப்ப நாலாம் இடம்ன்றது என்ன பண்ணக்கூடாது? வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, ஆரோக்கியம், நண்பர்கள், உறவினர்கள் இதெல்லாமே சொல்லக்கூடியது. அப்ப தாயார் வழி உறவுல பிரச்சனை வரும், கல்வியில பிரச்சனை வரும், வீடு மனை வாங்குற விஷயத்துல வில்லங்க வந்து ஏற்படும், வண்டி வாங்கினாலும் வாங்க முடியாம போகும், வாங்கினாலும் அதுல பிரச்சனை வந்து நிற்கும். இப்ப இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடம்பு ஆரோக்கியம் ஒரு நேரத்துல ஒரு உடம்பு ஒரு நேரத்துல போகும், இப்படிலாம் நடக்கும்.
செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலே துர்க்கை வழிபாடும் தேய்பிறை அஷ்டமியிலே பைரவ வழிபாடும் பண்ணிட்டு வரலாம். இதுக்கு மேலாக சூலினி துர்க்கை கால பைரவர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இந்த தோஷம் உடனே விலகிடும். சுப்பீரியர் சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லையா, பரிகாரத்திலே சின்ன பரிகாரம் பெரிய பரிகாரம்லாம் இருக்கு. மாத்திரை மருந்துலேயே டோசேஜ் கம்மியாக உள்ள மாத்திரை மருந்து இருக்கு, டோசேஜ் அதிகமாக உள்ள மாத்திரை மருந்து இருக்கு. டாக்டருக்கு தான் தெரியும் இந்த உடம்புக்கு இந்த டோசேஜ் போதும். சில பேருக்கு ஹெவி டோசேஜ் எழுதி கொடுப்பாங்க, அவங்க சீக்கிரத்தில் குயிர் ஆனதுக்கும் அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி. அப்படிதான் பரிகாரமும் அப்படிதான், சின்ன பரிகாரம் பெரிய பரிகாரம் சொல்லுவாங்க. இந்த பெரிய பரிகாரம்ன்ற போது அது செஞ்சீங்கன்னா உடனே பலிதம் கொடுத்துரும். எல்லாத்துலயுமே அப்படிதான் இருக்கு விஷயம். அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய முன்னோர்கள், மூத்த சகோதரம், பெரிய மனிதர்கள் தொடர்பு அந்த மாதிரி இருந்தாக்கா அவங்க எல்லாம் கொஞ்சம் இப்போ டச்சு குறைஞ்சிரும், கொஞ்சம் பிரேக்கப் ஆகும், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இங்கே கம்முன்னு விட்டுடணும். போல காலம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக விட்டுடணும். அடுத்ததாக தொழிற்கல்வியில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம், டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். அதில் நீங்கள் தக்க வச்சுக்கலாம். அது இல்லாமல் நல்ல வாய்ப்புகள் அமையும், சுகமான சிந்தனை ஏற்படும், சுற்றுலா கேளிக்கைகள்லாம் அமையும். அதில் கொஞ்சம் கவனம் போவீங்க. ஒன்று கஷ்டம்னா ஒரு பிரச்சனை, ஒரு நாலு இடம் போயிட்டு வந்தால் ஒரு சந்தோஷமா இருக்கும். ஒரு நாலு கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். இருந்தாலும் மனதை ஒருமைப்படுத்துவது, ஒருநிலைப்படுத்துவது நல்லது. தியானம், தவம், ஜபம், மார்க்கத்துல போகணும். அடிக்கடி தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். யோகா கற்றுன்னு இருக்கவங்களுக்கு தான் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா கற்றுக்கலாம் அதையும் போயிட்டு. இறை வழிபாடு ஒன்றே முக்கியமானதாக சொல்லப்படுது இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இங்க செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் பார்க்கும்போது உங்க ராசி முருகர். அப்ப முருகப்பெருமான் விருச்சிக ராசிக்கு என்னன்னா நீர் ராசி தான். அதுல என்ன சொல்லப்படுதுன்னா குளம், பெரும்பாலும் குளம் ஏரி தான் தேங்கி இருக்கும் நீர் அப்படின்னு தான் விருச்சிக ராசி சொல்லப்படுது. அப்ப அந்த குளம் ஏரி அருகில் உள்ள முருகர் கோயிலா இருந்தா ரொம்ப விசேஷம், போயிட்டு வரலாம். பெரும்பாலும் குளம் இருக்கும் கோவில்ல, கண்டிப்பா குளம் இருக்கும். அது முருகர் கோயில்ல குளம் உள்ள முருகர் கோயிலா போயிட்டு வரணும். அங்க உள்ள குளத்துல மீன்களுக்கு உணவு அளித்து அதுக்கப்புறம் முருகப்பெருமானை வணங்கி அபிஷேகம் வசதி அவங்க செய்யலாம். இல்லைன்னா அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம்.
தான தர்மங்கள் பார்க்கும்போது நீண்ட நாள் நோய் வாய்ப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். சில பேர் மருந்து மாத்திரைக்கு வழியில இருப்பாங்க, அரசாங்க ஆஸ்பத்திரியில் சேர்ந்துருவாங்க, ஓரளவுக்கு தான் கொடுப்பாங்க. டானிக் மருந்து கொஞ்சம் வசதி அதிகமான விலை மதிப்பு கொடுக்கக்கூடிய மாத்திரை மருந்து இருந்தால் கவர்மெண்ட்ல அவங்க கொடுக்க முடியாது. அப்போ அதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். தக்க சமயத்தில் நல்ல உதவி பண்ணணும், தேவையான உதவி செய்யணும். அதான் முக்கியமான விஷயம். கேட்டு பெறுவதுதான் தர்மம், கேட்காமல் நீங்கள் செய்வது தானம். அதை போய் செஞ்சுட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ஆவணி மாத பலன் கண்டிப்பாக நல்லதுதான் செய்யும் சொல்லி நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தானம் பண்ணிட்டு வாங்க. அந்த தோஷங்கள் போகக்கூடிய பரிகாரமும் சொல்லியிருக்கேன், விசேஷ பரிகாரங்களும் சொல்லியிருக்கேன். அதன்படி நடந்து வந்திருக்கிறானால் விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்காரர்கள் விவேகத்துடன் செயல்பட்டு வீரத்துடன் எதிர்த்து நின்று இந்த ஆவணி மாதத்தை நீங்கள் சமாளித்து விடலாம் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.